முடி நரிக்குள்ளினா பாருடி. இப்படி துவைக்க மாட்டா போல. இப்படியான வேலை செஞ்சு பழகிறது. இப்ப என்ன இருக்கும் சாப்பிடு. ஓடியாப்பா, சீக்கிரமா வா. அந்த ஓரமா கிடந்தது பாரு. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். வணக்கம், குட் மார்னிங். வாங்க ப்ரோ, வாங்க. வணக்கம், குட் மார்னிங்.
ஒடியாப்பா, 5 நிமிஷம் தான் இருக்கு. எந்நேரம் சாப்பிடுவ? 5 நிமிஷம் கூட இல்லை. கூப்பிடுங்க, என்ன தேய்ச்சி விட்றேன்.
என்ன மட்டும் தான் சொல்லிட்டே இருக்கணும்.
ஹாய் முத்து சகோ, வாங்க. எந்த ஊர்? நாமக்கல் ப்ரோ. வணக்கம். நாமக்கல். கொழுப்பு சரண் உங்களுக்கு இருந்தாலும் கொழுப்போ கொழுப்பு காலையிலேயே. ம்.
என்னோட தான் சேர்த்துக்கணும். என்னைய அப்படியே சொல்லி சொல்லி கூப்பிடுறீங்க.
அப்படியே அரைஞ்சிருவோம் பார்த்துக்க. கிட்டவா. நிஷா உங்க தங்கச்சியா? அப்படிங்களா? அப்படின்னு யார் சொன்னாங்க? எந்திரி எந்திரி எந்திரி. அப்படின்னு யார் முத்து சகோ சொன்னாங்க?
இருங்கம்மா, சாப்பிட்டு ஒரு வாரம் தான் இருக்க போறேங்க.
என் பொண்ணு ப்ரோ. எப்படி நிஷா உங்களுக்கு தெரியும்? நிஷா எப்படி உங்களுக்கு தெரியும் முத்து சகோ? சொல்லுங்க பார்க்கலாம்.
சீக்கிரம் டைம் வாவேண்டா.
எஸ் ரெண்டு இருக்கீங்களா?
பார்த்தா சீவாத மாதிரியே இருக்கு.
ஒரு தடவையே சிவனம் வரல.
நீ சொல்லுவ. அப்ப நீயே சீவு நாளையில.
அதான் பாருங்க, எனக்கு சிவட மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா?
அவளுக்கு நீ சீவு, உனக்கு நான் சீவுறேன்.
எனக்கே சீவிட மாட்டேங்கிறீங்க. சார் எப்படி நீங்கள் நான் சீவுறது?
உனக்கு நான் சீவுறேன், நீ அவளுக்கு சீவிட்டு.
ம், ஆமாம்.
ஆமா ஆமா. இது முடி வேற ஒரு கூடை வச்சுட்டு இதுல வேற முடி வெட்டினேன். உடனே காசு ஏன்டா சும்மா கொடுக்குறீங்க? இது சிட்டிட்டு கொடுத்தா அவளே சுரண்டி விட்டுருப்பான். சிரிக்காது. சித்தி வரட்டு சொல்றேன். இந்த முடி வெட்டணும் முடியா? நாமளே அடுத்த வாரம் போவோமே. கிட்ட அடுத்த வாரம் நாமளே போவோம் கோயிலுக்கு.
கவர்மெண்ட்.
பஸ் மூடி அந்த பக்கம் இருக்கு. கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு?
என்ன என்ன கிழமை? என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை தான்.
வாய்ப்பே இல்லை.
ஏய் உட்காரு உட்காரு உட்காரு, பட்டுன்னு போடுறேன்.
நான் போட்டுக்க போட்டுக்காம விடுங்கம்மா.
உட்காருடா.
நீங்கம்மா
முடி களைச்சுனா எந்திரிச்சு வந்து அரைஞ்சிரும் பார்த்துக்க. இருக்கிற தலைவலியில இவன் வேற. சீவன முடி எதுக்குடா கலைக்கிற?
நீங்க நல்லா சீவிட தான் கிடைக்கிறேன்.
நீ சொல்லுவ.
எல்லாம் சொல்லுவேன். போய் கேளுங்க, 12வது படிக்கிற பையனுக்கு எத்தனை வருஷம் சீ தமிழ் தாண்டி சீவிட்டுருக்காங்க.
நீ கம்முன்று வாய் பேசாத, நீ பேசாத.
இப்படி வச்சா என்ன உள்ள போய்க்க மாட்டேங்கா?
வரேடா. போகும்போது கூட அவன் எடுத்து விட போட்டு போடா.
நிஷா ப்ரோ சாப்பாடுன்னு சொன்னாங்களா?
போகும்போது மட்டும் வைப்பியா? எனக்கு தெரியாதா?
ஹாய் தம்பி, குட் மார்னிங். குழம்பு நேரம். Hi, good morning bro.
பெரிய அடிக்கிறீங்க. நீங்கள் வந்து இதில் வைக்க வேண்டியது தானே, எதுக்கு அடிக்கிறீங்க?
Good morning தம்பி. என்னடா என்ன முடியாது போங்க.
விளக்கு என்ன? விளக்கு என்ன?
உங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சு. உங்க வேலையை கூட நீங்க செஞ்சுக்க மாட்டீங்களா? என் வேலையை வந்து செஞ்சு கொடுக்குறீங்களா?
ஆமாம், இல்லை என் வேலை தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் தான் செய்வீங்க.
கொன்று வந்துட்டுக்கோ. உங்க வேலையெல்லாம் நான் செய்யறேன். சாலுங்க சாலுங்க சாலுங்க. எங்க போய் தேடட்டும்? இருக்கு முன்னாடியே.
அப்பயும் பாருங்க, இதை எடுத்துக்க மாட்டாங்க. அப்படியே படுங்க.
முடியாது முடியாது முடியாது. எத்தனை பசங்க உங்களுக்கு? 2 பசங்க ப்ரோ. உங்களுக்கு ஏன் ஏடா எருமை என்ன இருந்தா ஊத்துவ?
மை எடுத்து வைங்கம்மா. நான் இன்ஸ்டா பேன் முப்பது சொல்கிறோம்மா, நீங்கள் எடுத்து வைங்கம்மா. சரி, ஆனால் விடுங்க, நீங்கள் முதல்ல எடுத்து வைங்க. ரீஃபில் எவ்வளோ வைக்கிறேன்.
அதான் தெரியுது பாருங்க. நான் சொல்லணுமா முத்து ப்ரோ? பையன் ஒன்று பொண்ணு ஒன்று ப்ரோ.
காலையில் எதுக்கு சண்டைக்கா? அதுதான் தம்பி வழக்கம் போல் நடக்கிறது. வணக்கம் வணக்கம். ஓகே பாய். இது நான் சும்மா போட்டேன். வணக்கம். என்னடா இது யாருதுடா? எதுலடா வைக்கிறது?
மிஸ் ஆகுது மிஸ் ஆகுது மிஸ் ஆகுது மிஸ் ஆகுது.
இதுலையா? இது கொட்டாதா?
என்னது?
நீ முன்ன சாப்பிடு. ஸ்கூலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வரமாட்டேன். பஸ் போச்சுன்னா டீ கடை இதில் வைக்கிட்டா? இங்கே பாரு, இதுலேயே வைக்கிட்டோம். அப்போ தான் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
வச்சிடாதீங்க. நீங்கள் இங்கே எதிரே வைங்க.
இந்த பேக் ஜிப் வச்சவன் அநியாயத்துக்கு பண்ணான் அன்னைக்கு.
ஏன்
அதையும் சொல்கிற. ஹவா
என்னாச்சுன்னு சொல்லுங்க. சொல்ல மாட்டாங்க. காலையில் மட்டும்தான் கை வச்சிருப்பாங்க.
இங்கே வருடம் முத்து முத்து ப்ரோ உங்களை கலாய்க்கிறாங்க.
எனக்கு ரெண்டு பொழுது தெரியுது.
கிட்ட வா. என்ன கலாய்க்கிறாங்க? உங்கள் பையன் பேர் எருமையா?
ஆ ஆ
நான் எருமைன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
ம் அவங்களே வேற ஏதாவது கழுத்துன்னு சொல்லி திட்டுங்க.
ஆமாம் ப்ரோ, நல்லா இருக்கா?
கழுத்துன்னு கேட்கலாம்.
அவரெல்லாம் கழுதைன்னு சொல்லக்கூடாது. அப்படி பண்ணுறாங்க.
அவங்க என்ன கடல்ல தான் இருப்பாங்களா? முத்துன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆ
இது யாரப்பா? அக்கா நிம்மதியாக பேசுகிற, எதுக்குக்கா காலையில் சண்டை போடுற? அப்படிங்களா? முத்துவா? ஆமாம் சரண் தம்பி, அவர் பேர் முத்து. ஓ பிரபு ப்ரோ வாங்க வணக்கம். சொத்தை ஆட்டையை போட்டேன். ஆமாம் வாங்க. Good morning good morning. Hi sister வாங்க வணக்கம். சிவானி சிஸ் வாங்க வணக்கம். Good morning. ஏ நிஷா இங்கே ஊற்றணுமா?
வேணாம்,
ஏன் போய் அப்புறம் பரிச்சு எழுதினா தீர்ந்துட்டு என்ன பண்ணுவ?
ரீஃபில் எழுதிக்கிறேன்.
முத்துவா? ஆமாம் முத்து தான். அதுக்கே எத்தனை சாக்காவுறீங்க நீங்கள்?
ஐயோ செமிஸ்டர் தானே.
சும்மாவே அவர் திட்டுவார் ரீஃபில் தான்.
நீங்கள் எவ்வளோ சாக்காவுறீங்க?
இங்கே கூட்டு எழுதுனா மற்றவங்கள்ட்ட நான் வாங்கிக்கிறேன்.
அவங்க பேர் முத்து.
அதான் என்ன பண்ணுவேன்.
ஏ போ நிஷா,
எப்படி இது மறுபடியும் மூடுற? இதுக்கு மறுபடியும் மூடுற போ.
போ, ஊற்றிட்டு வைக்கணும்ல. வரேன் நண்பா. ஊற்றி ஊற்றிட்டியா? ஊற்றி ஊற்றிட்டியா?
போய் வண்டி திட்டு.
எந்திரிங்க, போலாம்.